கலித்தொகை - குறிஞ்சிக் கலி மரம் கொள் இரும் புலி தொல் முரண் தொலைத்த முரம் செவி வாரணம் முன்குளகு அருந்தி கறங்கு வெள் அருவி ஓலின் துஞ்சும் பிறங்கு இருஞ் சோலை நல் மலை நாடன் மறந்தான் மறக்க இனி எல்லா நமக்குச் சிறந்தன நாம் நன்கு அறிந்தனம் ஆயின் அவன் திறம் கொள் யானை கோட்டால் வெதிர் நெல் குறுவாம் நாம் வள்ளை அகவுவம் வா இகுளை நாம் வள்ளை அகவுவம் வா. காணிய வா வாழி தோழி. வரை தாழ்பு வாழ் நிறம் கொண்ட அருவித்தே நம் அருளா நாணிலி நாட்டு மலை ஆர்வுற்றார் நெஞ்சம் அழிய விடுவானோ ஒர்வு உற்று ஒரு திறம் ஒல்காத நேர்கோல் அறம் புரி நெஞ்சத்தவன் தன் நறுங் கோங்கம் மலர்ந்த வரையெல்லாம் பொன் அணி யானை போல் தோன்றுமே நம் அருளாக் கொன்னாளன் நாட்டு மலை கூறு நோய் ஏய்ப்ப விடுவானோ? தன் மலை நீரினும் சாயல் உடையன் நயந்தோர்க்குத் தேர் ஈயும் வன் கையவன் வரைமிசை மேல் தொடுத்த நெய் கண் இறாஅல் மழை நுழை திங்கள் போல் தோன்றும் இழை நெகிழ எவ்வம் உரீஇனான் குன்று எஞ்சாது எல்லா கொடுமை நுவலாதி அஞ்சுவது அஞ்சா அறனிலி அல்லன் என் நெஞ்சம் பிணிக் கொண்டவன் என்று யாம் பாட மறை நின்று கேட்டனன் தாழ் இருங் கூந்தல் என் தோழியை கை கவியா சாயல் இன் மார்பன் சிறுபுறம் சார்தர ஞாயிற்று முன்னர் இருள் போல மாய்ந்து என் ஆயிழை மேனி பசப்பு. யானை ஒன்று கொடிய பெரிய புலியின் நீண்ட கால பலத்தை அழித்து புதிய தளிர்களை உண்டு ஆரவாரம் செய்யும் வெள்ள அருவியின் ஓசையில் தூங்கும் உயர்ந்த சோலைகள் நிறைந்த நல்ல மலை நாட்டு தலைவன் எங்களை மறந்து விட்டான். இனி அவன் மறந்தே போகட்டும். எது நமக்குச் சிறந்தது என்று நாம் நன்றாக அறிந்தால் அவனை கவலைப்படாமல் அவனுடைய கொன்ற யானையின் தந்தங்களால் மூங்கில் நெல்லை குத்தி வள்ளைப் பாடல் பாடுவோம் வா. தோழி நாம் வள்ளைப் பாடல் பாடுவோம் வா. வா தோழி வா. நம்மீது இரக்கமில்லாத நாணமற்ற அந்த தலைவனுடைய மலை நாட்டின் அருவிகள் மலையிலிருந்து விழுந்து வாள் போல மின்னுகின்றன. தன்னை காதலித்தவர்களின் மனம் அழிய அவன் விடுவானோ? அவன் ஆராய்ந்து பார்த்து எந்த பக்கமும் சாயாத நேர்மையான அறம் விரும்பும் நெஞ்சம் கொண்டவன். குளிர்ந்த மணம் மிக்க கோங்கப் பூக்கள் மலர்ந்த மலைப்பகுதிகள் எல்லாம் பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட யானைகள் போல தோன்றும். இது நம் மீது இரக்கமில்லாத காலம் தாழ்த்தும் அவனுடைய மலை. அவன் நம்மை கடுமையான நோய் போல வருந்த விடுவானோ? அவன் நீரை விடவும் அழகிய தோற்றம் உடையவன். தன்னை காதலிப்பவர்களுக்கு தேர்களை வழங்கும் வள்ளல். மலையின் மேல் கட்டப்பட்ட நெய் போன்ற நிறமுள்ள தேன் கூடுகள் மழை மேகத்தினுள் நுழையும் சந்திரன் போல தோன்றும். இவன் என் அணிகலன்கள் கழல இவ்வளவு துன்பத்தை தந்தவனுடைய மலைதான் இது.
இப்படி தயங்காமல் கடுமையாகப் பேசாதே. அஞ்ச வேண்டியவற்றுக்கு அஞ்சாத அறம் இல்லாதவன் அவன் அல்ல. என் நெஞ்சைக் கவர்ந்தவன் அவன். நாங்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது மறைந்து நின்று கேட்ட அவன் நீண்ட கூந்தலை உடைய என் தோழியின் வாயைக் கையால் மூடி அழகிய மார்பைக் கொண்ட அவன் எங்கள் பின்னால் வந்து நின்றான். சூரியன் வந்ததும் இருள் மறைவது போல என் அழகான அணிகலன்கள் அணிந்த உடம்பில் இருந்த பசலை நோய் மறைந்து போனது. சுருக்கம்: தலைவன் பிரிவால் வருந்தும் தலைவி, தோழியிடம் தன் தலைவன் தன்னை கைவிட்டதாகப் பழிக்கிறாள். தோழி தலைவனின் சிறப்புகளைக் கூறுகிறாள். தலைவி, அவன் தன் நெஞ்சை கவர்ந்தவன் என அவனுக்கு ஆதரவாகப் பேசுகிறாள். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது மறைந்திருந்து கேட்ட தலைவன் திடீரென வந்து தோழியின் வாயைப் பொத்தி தலைவி முன் நிற்கிறான். அவனது வருகையால் தலைவியின் உடலிலிருந்த பசலை நோய் நீங்கி துயரம் மறைகிறது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.